பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பேருதவியால் ஆரம்பிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களை விரும்பி படைத்த யாரபில் ஆலமீனுக்கே எல்லா புகழனைத்தும் உரித்தாகுக. மாஷா அல்லாஹ். திரு கலிமாவின் பொருத்தத்தை பற்றி பார்ப்போம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திரு கலிமாவை எந்த ஒரு மனிதர் அளவுக்கு அதிகமாக ஓதிக்கொள்வார்களோ அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டத்தை அடைய மாட்டார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மிகவும் கவலைப்பட்டவர்களாக சோர்ந்து உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்களுடைய மனநிலைமையை அறிந்த யாரபில் ஆலமீன் ஜிப்ரீல் அலை அவர்களை அனுப்பி வைத்தான். முகமது நபி மிகவும் வேதனையாக இருக்கின்றார்கள், அவர்களிடத்தில் சென்று எதற்கு கவலைப்படுகின்றீர்கள் என்று கேட்டு வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார்கள். அந்த சமயம் ஜிப்ரீல் அலை அவர்கள் மிகவும் வேகமாக வந்து, அல்லாஹ்வின் திருத்தூதரே, நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பதன் நோக்கம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் மறுமை நாளின் வேதனை பற்றி மக்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று மிகவும் வேதனையுடன் சொன்னார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலை அவர்கள் அவர்களை பார்த்து, நீங்கள் காபீர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா அல்லது முஸ்லீம்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், இறைவனின் படைப்புகள் அனைவரையும் பற்றி நான் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலை அவர்கள் ஒரு கபுர்ஸ்தானுக்கு சென்று அங்கே தூங்கி கொண்டிருப்பவர்களில் ஒருவரை அவர்கள் ரெக்கைகளை வைத்து தட்டி எழுப்பி அல்லாவின் அருள் கொண்டு வெளியே வாருங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு அந்த கபரில் இருந்தவர், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழனைத்தும் என்னுடைய இறைவனுக்கே உரித்தாக, நான் நிறைவு பெற்றவனாக எழுந்திருக்கின்றேன், அல்ஹம்துலில்லாஹ் என்று எழுந்தவர் வந்து புகழ்ந்து வெளியே வந்தார். அதை காண்பித்த அவர்கள், மறுபடி நீங்கள் கபருக்கு சென்று விடுங்கள் என்று சொன்னார்கள். இரண்டாவதாக அவர்களுடைய இறக்கையை வைத்து தட்டி எழுப்பி இன்னொரு மனிதரை எழுப்பினார்கள். அவர் ரொம்பவும் அருகருப்பான தோற்றத்துடன், கை சேதமே, துக்கமே, என்னுடைய கேடே, நான் மிகவும் சோதனைப்பட்டுள்ளேன் என்று வேதனையுடன் கண்கள் வெளியே வந்தவராக அருவருப்பான தோற்றத்துடன் எழுந்து வந்தார். பிறகு நீர் சென்றுவிடும் என்று சொன்னார்கள். இதை காண்பித்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடையாளம் காட்டினார்கள். எந்த மனிதர்கள் அவரவர்கள் செய்யும் நற்காரியங்களை கொண்டு அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும். இந்த துனியாவில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு அவரவர்கள் செயல்களை பற்றியே கூலி கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். நபியை, நீங்கள் கவலையடைய வேண்டாம். நீங்கள் இறைவனிடம் அனைவரை பற்றியும் ஒப்படைத்து விடுங்கள். மீதி இருப்பவை இறைவன் நன்கறிவான், அவர்களுக்கு உண்டான தீர்ப்பை வழங்கக்கூடியவன். நீங்கள் கவலையடையாதீர்கள் என்று ஆறுதல் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுடைய செயல்பாட்டை வைத்தே கூலி வழங்கப்படுகின்றது. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா மனிதர்களுக்கு அறிவு ஆற்றலையும் அளவுக்கு அதிகமாகவே வழங்கியுள்ளான். அவர்களே சிந்தித்து செயல்படும் அறிவுத்திறன்களையும் மூளையில் செலுத்தியுள்ளான். இதை வைத்து பார்க்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் திரு கலிமாவை கொண்டு நாம் பூர்த்தி அடைந்து கொள்ள வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் பொருளடக்கமானது இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரு தட்டில் வைத்து லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை ஒரு தட்டில் வைத்தாலும் அதுவே அதிக கனமுடையதாக இருக்கும். ஏனெனில் அது அல்லாஹ்வின் திருப்பெயராகும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு மனிதர் லா இலாஹ இல்லல்லாஹ் திருக்கலிமாவை அளவுக்கு அதிகமாக ஓதிக்கொள்வார்களோ அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டமடைய மாட்டார்கள். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மனிதர்களும் நாம் இன்ஷா அல்லாஹ் தொழுகைக்கு முன்னாடியும் தொழுகைக்கு பிந்திய நிலையிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் திருக்கலிமாவை அளவுக்கு அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியத்திலும் நன்மைகளை குவிக்கக்கூடியவர்களாகவும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் திக்ரை சேர்த்து ஓதக்கூடியவர்களாகவும் நாம் எல்லா நட்பாக்கியத்தையும் பெற்றவர்களாக இம்மையிலும் மறுமையிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட கூட்டத்தோடு கூட்டமாக எழுப்பப்பட்டு இறுதியில் நாம் நம் படைத்த இறைவனை கண்குளிர்ச்சியாக பார்த்து அந்த இடத்துல சஜிதா பண்ணக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் உலக மக்களுக்கும் உறவுகளுக்கும் பின்வரும் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் இறையருள் பாரிப்பானாக என்று கூறியவனாக அல்ஹம்துலில்லாஹ் இந்த பயானை முடிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் திருக்கலிமாவை நிறைவுடன் ஓதி வாருங்கள் என்று நல்ல உபதேசத்துடன் இந்த பயானை முடிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழனைத்தும் இறைவனுக்கே உரித்தாகுக. NOORUL ISLAM சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்து நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.